பாருங்கள், சீசன் முடிஞ்சாலும் வாட்டர்மெலன் ஒரு சீசன் முடிஞ்சிடும், ஆனால் தம்பியோட சீசன் முடியாது. வாட்டர்மெலன் வருவார், சில நேரம் காப்பியாக வருவார், டீயாக வருவார். தம்பி ரொம்ப அழகான மதுரைக்கார், அதான் ரொம்ப சந்தோஷம். மதுரையில் தேட்டரில் தான் இப்போ பேசுகிறோம். தேசிங் ராஜா 2க்கு தம்பி ஒரு சில வார்த்தைக்கு சொல்லுங்கள்.
கண்டிப்பாக சார். வணக்கம் மக்களே, நான் உங்கள் watermelon star doctor T Diwakar பேசுகிறேன். நடிப்பு அரக்கன் அப்படிலாம் பல பேர்கள் இருக்குது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ தேசிங்கு ராஜா 2 இதில் வந்து பார்த்தீங்கன்னா vimal சார் நடிச்சிருக்காங்க. சார் எங்கள் ஊர்லேருந்து madurai muthu சார் நடிச்சிருக்காங்க. ஸோ மதுரை மக்கள் வந்து ஒரு எதிர்பார்க்குற இடம், madurai muthu சார் நடித்தாலே எல்லோரும் ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. அது வேறு ஒரு பக்கம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பயங்கரமான சக்ஸஸ் ஏற்படுத்தும். இப்போ நான் கிளம்புறப்ப ஃபோனில் வந்தாங்க, இந்த மாதிரி பட ஷூட்டிங் இந்த விஷயமா போகிறேன்னாங்க. எல்லோரும் மக்கள் வந்து எக்ஸைட்டடாக இருக்காங்க, எப்படா desingu raja 2 ரிலீஸ் ஆகும், எப்படி இருக்கும், கதை எப்படி இருக்க போகிறோம். ஏன்னா பெரிய பெரிய லிஜெண்ட்ஸ்லாம் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம சார் ஜாயின் பண்ணியிருக்காரு. ஸோ அது எப்படி இருக்கும், என்ன மாதிரி நகைச்சுவையாக இருக்கும், காம்பினேஷன் எப்படி இருக்கும்?
இல்லை, இதுவே நகைச்சுவை. பெரிய பெரிய லெஜெண்ட்னு என்னைய சொன்னீங்கல்ல, அதுவே பெரிய ஜோக்கு தான்.
சார் நீங்கள் லெஜெண்ட் தான் சார். ஸோ விஜய் டிவியில் வந்து சாரோட
பார்த்தீங்களா தம்பி ஆர்வத்தை பாருங்க, மைக்கன் ரெண்டில் கடிச்சு துப்புலாம் துப்பிடுவார். ஏன்னா அப்படியே சார்ஜ் கொஞ்சம் கேளுங்க, அப்படியே சார்ஜ் இருந்தாலும் அவரே சார்ஜ் போட்டுக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்காரு. சூப்பர்.